ஃப்ரெண்ட்ஸ், பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இது. இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகணும்னு சொல்லி நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் போட்ட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்து சக்ஸஸ். ஓகேங்களா? ஒரு குட் கர்மா உங்களுக்கு நடக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபோக்கஸிங்காக இருக்கீங்க உங்களோட ஹார்ட் ஒர்க்கில். நீங்கள் இது வந்து ஃபைனான்ஷியல் மட்டும் கிடையாது, நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் கொடுத்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகுது. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மற்றவங்க உங்களை வந்து ரொம்ப லாக் பண்ண மாதிரி தெரியுது. உங்களை வந்து நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண விடாமல் உங்களை வந்து இது வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணுன்னா அவங்கள கேட்டு தான் எடுக்கணும். அவங்க என்ன உங்களோட டிசிஷன் எல்லாம் நீங்கள் அவங்க கையில் கொடுத்து வச்சுருந்தீங்க. அவங்க சொல்கிற விஷயத்துக்கு தான் நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு அதாவது அந்த டிசிஷன் மேக்கிங் வந்து நீங்கள் தான் எடுக்கணுன்ற ஒரு நாலேஜும் அந்த ஒரு தைரியம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் உங்களோட சக்ஸஸ், அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னரோட நீங்கள் வந்து இருக்க அந்த ஈகோயிஸ்டிக்ஸோ இல்லைனா ஏதாவது வருத்தங்களோ எல்லாத்தையும் நீங்கள் இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணுறதுக்கு இது வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. உங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு நிறைவான வாழ்க்கையை நீங்கள் கூடிய சீக்கிரம் வாழ போகிறீங்க. உங்களுக்கான லைஃப் பார்ட்னர் வரப்போகிறாங்க. ஓகேங்களா? அது உங்களோட எக்ஸ்பர்சனாக இருக்கலாம், பிரிஞ்சிருக்கிற உங்களோட பார்ட்னராக இருக்கலாம், இல்லை லவ்வர்ஸ்குள்ளே நீங்கள் உங்களோட பார்ட்னர் வந்து உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணலை, ஒரு சின்ன சின்ன கிளாஷ் இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் உங்ககிட்ட வந்து மறுபடியும் ரீகம்யூனிகேஷன்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த ஸ்டெப் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் அதாவது மற்றவங்களோட இதில் வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்திட்டு இருந்தாங்க. அது ஒரு சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இஷ்யூவாக கூட காமிக்குது. ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ஃபேமிலியில் இல்லைன்னா உங்களோட பார்ட்னரோட ஃபேமிலியில் உங்களை வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அவங்க பேச்சை கேட்டு தான் அந்த முடிவும் எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஓகேங்களா? ஆனால் இப்போ நீங்கள் வந்து அந்த மாதிரி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு நியூ பர்சனாக உங்களுக்கான விஷயத்த நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களை சுற்றி இருக்கவங்கெல்லாம் இவங்க எப்படி இந்த மாதிரிலாம் வந்து இவங்க வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க மாட்டாங்களே, எப்படி இவங்க வந்து இவ்வளோ ஒரு ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க உங்களை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆவீங்கன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து சில பேர் வந்து வந்து டவர் மூமெண்ட் காமிக்குது கைஸ். இது வந்து ஒரு சிலருக்கு சொல்கிறேன். இப்போ உங்களை வேண்டான்னு விட்டுட்டு போகிறாங்கன்னா அவங்களே வேணும்னு சொல்லி அவங்க பின்னாடியே ரொம்ப கஷ்டப்படாதீங்க. நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க் அங்கே ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் விட்டு விலகி நீங்கள் உங்களுக்கான லைஃப்பை பாருங்கள். ஓகேங்களா? ஒரு சிலர் அந்த அந்த டிசிஷன் மேக்கிங்கும் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? இது வந்து இப்போது வந்து ஒரு சிலருக்கு நான் சொல்கிறது.
உங்களை விட்டுட்டு வேண்டான்ட்டு ஒரு ஒரு பர்சன் போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பிகினிங்ஸ் உங்களுக்கு இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அந்த பேட் கர்மா உங்களை விட்டு விலகி போச்சு. அப்போ நியூ சைக்கிள் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினச்சிக்கோங்க. நியூவாக நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலாக ஸ்ட்ராங் ஆகலாம். இல்லைனா உங்களுக்கு ஒரு லைஃப் வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா அந்த அந்த லைஃப் அமையறதுக்கான அடுத்த சான்ஸு. இப்போ இது எப்படி தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயத்த பண்ண விஷயத்தையே பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்களே விட்டு கொடுத்துக்கிட்டு, நீங்களே வந்து அவங்களோட நெகோசியேஷன் பண்ணிவிட்டு, அவங்க அதாவது ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கை தான் நீங்கள் இவ்வளோ நாள் வாழ்ந்துருக்கீங்க கைஸ். ஸோ இந்த என்ன சொல்லுவாங்க, அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும். ஸோ இப்போ நீங்கள் வெளியே வரத்துக்கான டைம் தான். ஒரு சிலர் ஆக்ஷன் எடுத்துட்டீங்க, ஒரு சிலர் அப்படியே இருக்கீங்க. அதுக்கு தான் சொல்ல வரேன், அங்கேருந்து வெளியில் வந்துருங்கன்ட்டு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பர்சன், ஒரு டிசிப்ளினான, ஒரு ஆத்தரைசேஷனான, ஒரு எப்படி சொல்கிறது, உங்களை வந்து நீங்கள் அடுத்தவங்கள மற்றவங்கள வந்து ரூரல் பண்ணக்கூடிய அதாவது உங்களோட கமெண்ட்டை கேட்டு மற்றவங்க எல்லாருமே ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன் தான் நீங்கள். ஆனால் இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அந்த மாதிரி பர்சனை வந்து ஒருத்தர் வந்து அப்படியே அவங்களுக்கு கீழே வந்து உங்களை எதுவுமே அதாவது சுயமாக சிந்திக்க கூட விடாமல் பண்ணி வச்சுருக்காங்க. அது எவ்வளோ எவ்வளோ அந்த மனசு எந்த அளவுக்கு வந்து டெப்ரெஷனில் இருக்கும் பாருங்கள். இதை நான் சொல்கிறேன், பட் அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதோட வலியும் வேதனையும் தெரியும். இது ஒரு சிலருக்கு சொல்கிறேன், எல்லாருக்கும் கிடையாது. ஸோ அந்த பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மூன் எனர்ஜி நீங்கள் பூஸ்ட் பண்ணிக்கணும். மூன் எனர்ஜி கம்மியாக இருக்குது. நான் சொன்ன விஷயங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே நெக்ஸ்ட் பாருங்கள் கார்டு. ஓகே, இந்த சைக்கிள் மாறி உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து சில பேர் கேட்கலாம், இது வந்து எவ்வளோ நாளில் எங்களுக்கு இந்த சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நினச்சி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஓகே, இந்த இயற்குள்ளே உங்களுக்கு அந்த நியூ பிகினிங்ஸ் நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகேங்களா? அந்த அரைச்சமாவே அரைக்காதீங்க, அதுலேருந்து வெளியில் வந்துருங்க. நீங்கள் அந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பே இல்லை மேம். நீங்கள் இது வந்து ஒரு ஜென்னாக இருக்கலாம், இது ஒரு லேடியாக இருக்கலாம், நீங்கள் பார்க்குறது உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. அதை வந்து நீங்கள் இழக்காதீங்க. உங்களோட சுயமரியாதையை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் விட்டு கொடுப்பீங்க? வாழ்க்கை ஃபுல்லாகவே விட்டு கொடுத்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி பர்சன் கிட்ட வந்து வந்து என்ன சொல்ல வர்றது நான், உங்களோட இது எதுவுமே உங்களை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போய் உங்களோட ஹெல்த்து, மைண்டு, சோல் எல்லாமே பாதிக்கிற அளவுக்கு பண்ணுற அந்த உறவு வேணுமா? உங்களை வேண்டான்ட்டு போகிறாங்க, நீங்கள் ஏன் அவங்க தான் வேணும்னு சொல்லி வம்படியாக நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கான ஒரு லைஃப் இருக்குது. எல்லாரும் கடவுள் ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த பூமியில் படைச்சிருக்காரு. உங்களுக்கான பர்பஸ் என்னங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு நியூ பிகினிங்ஸ் வேணுமா? என்ன வேணால் கேளுங்க, கொடுப்பாரு.
அவர் வந்து கொடுக்க மாட்டேன்லாம் சொல்லலை. அவர் வந்து ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு இறைவன் நமக்கு. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு. கேளுங்க கைஸ், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க கடவுள்கிட்ட. அவர் வந்து நீ இதுதான் உன் கர்மா, இதுதான் உன் தலையெழுத்து, நீ இப்படித்தான் வாழணும் அப்படின்லாம் நம்மளை யாரையும் சொல்லலை. அவர் சொன்னது நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. நான் சொல்கிற அந்த இது ஒரு முக்கியமான பாயிண்ட், அதனால தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப அவங்கள வந்து அந்த அடிபாதாளத்திலேருந்து மேலே தூக்கி விடுற மாதிரியான வார்த்தைகள் இது. அவர் அன்னைக்கு சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கு அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறோம்? பயம் பயம் பயம். நம்ம சொசைட்டியே நம்மளை வந்து ஒரு பயத்தில், அதுவும் எஸ்பெஷலி லேடிஸ் வந்து அப்படியே அந்த சமையல் அறையிலேயே அந்த குடும்பத்திலேயே அப்படியே ஒரு பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் அடிமையாக இருக்கணும். இந்த முதல்ல அதிலேருந்து வெளியில் வாங்க, ஓகேங்களா? இது வந்து சுதந்திரமான பூமி தான். இது வந்து யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது. ஒரு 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 கமிட்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். ஒரு மேரேஜுங்கிறது ஒரு கமிட்மெண்ட் மாதிரி தான், ஒரு பார்ட்னர்ஷிப்பு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அந்த சப்போர்ட் ஒரு சைடில் மட்டும் கிடைக்குது, ஒரு சைடில் அப்படியே அழுத்துறாங்க அப்படின்னா அது வந்து லைஃப் லாங்காக நல்லா இருக்காது. ஏன்னா அந்த விட்டு கொடுத்து போகிற பர்சன் கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் அவங்கள அப்படியே தான் பிழிஞ்சு எடுத்து அவங்கள அப்படியே இது பண்ணுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரியான பர்சன் கிட்ட வந்து இருக்கிறதுன்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கான லைஃப், உங்களுக்கான ஒரு ஜேர்னி கடவுள் வச்சிருக்காரு, ஓகேங்களா? அவர்கிட்ட கேளுங்க, கிடைக்கும். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியல, ஓகேவா? கண்டிப்பான உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது, நியூ லைஃப் இருக்குது. எப்போ இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வித்தின் the year, இந்த இயர்க்குள்ளே நடக்கலாம். நீங்கள் இந்த ரீடிங் எப்போ பார்க்குறீங்களோ அந்த டைம்லேருந்து 1 இயர்னு வச்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக நடக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது பாருங்கள். அடுத்த கார்டு எப்படி வருது பாருங்கள். ஒரு சிலர் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நீங்கள் எல்லாமே முடிச்சிட்டேன்னு சொல்லி சரி நான் எல்லாமே முடிச்சிட்டேன், என்னால் இதுக்கு மேலே முடியாதுன்னுலாம் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ண சொல்கிறாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுது. 7 சக்கரா இம்பேலன்ஸாக இருக்குது. ஸோ இவ்வளோ ப்ரெஷரில் இருந்தால் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை கிளியர் பண்ணிக்கோங்க கைஸ். ஓகே, போதும் இந்த ரீடிங் இதோட முடிச்சுக்க சொல்கிற மாதிரி எனக்கு ரெசினேட் ஆகுது. ஓகே, ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க, பிளெஸிங்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். டாரூட்டில் எல்லாத்தையுமே கிளியராக அப்படியே ஒவ்வொரு கார்ட்லேயும் அப்படியே உங்களோட லைஃப், நீங்கள் யார் யார் எப்படி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க கைஸ். ஒளிவு மறைவெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. அது ஐயோ இப்படியெல்லாம் சொல்லணுமா, நம்ம இப்படி இவ்வளோ ஒரு இது இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, ஆனாலும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து கைடன்ஸாக கொடுத்துறேன். ஏன்னா கடவுள் நமக்காக எத்தனை விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு, சொல்லிக்கிட்டும் இருக்காரு. சொல்லிட்டு போயிட்டாருன்னு மட்டும் சொல்லக்கூடாது. அது அடிக்கடி எங்களை மாதிரி இருக்கவங்க மூலயமா கடவுள் பேசிகிட்டு இருக்காரு உங்களோட. நான் பேசல, இது அவரோட என்ன சொல்கிறது, ஒரு அந்த இது நம் குழந்தைங்கள்லாம் இப்படி கஷ்டப்படுறாங்களே, நம்மளால என்ன இதை அவங்களுக்கெல்லாம் போயிட்டு இந்த வார்த்தைகள் கொடுத்து அவங்கள தேத்தணும் அப்படின்றதுனால அந்த ஒரு இதில் சொல்கிறார், ஆதங்கத்தில் சொல்கிறார். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, ask for help from others.
நீங்களே வந்து ஸ்டெப் நானே பண்ணிடுவேன், எல்லாம் முடிச்சாச்சு நானே அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காதீங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, ஹெல்ப் கேளுங்க, மற்றவங்க கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்னா இல்லையா, கேளுங்கன்னு சொல்கிறாரு. Ask for help from others. நீங்கள் யார்கிட்டயா உதவி கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த விஷயத்துக்காக இப்போ நீங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்கீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். Situation will improve. கண்டிப்பாக சுச்சுவேஷன் மாறும் சொல்கிறாங்க. அதனால் ஒரி பண்ண வேண்டாம். Don't worry, no need to worry சொல். Okay, big happy changes. Okay, பாருங்கள், நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதே தான் ஏஞ்சல் மெசேஜ்லேயே உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. இயர் ஃப்ரம் now, நீங்கள் இந்த ரீடிங் எப்போ பார்க்குறீங்க, இது வந்து டைம்லெஸ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு ரெசனேட் ஆகும். இப்போ நான் கொடுக்குற இந்த மெசேஜ் எல்லாமே ஒரு சிலருக்கு எல்லா பாயிண்ட்ஸும் வந்து அப்படியே ரெசனேட் ஆகும். ஏன்னா அவங்க அந்தந்த சுச்சுவேஷனில் அடிபட்டிருக்காங்க. ஸோ வெளியே வர்றதுக்கான விஷயங்களை நான் சொல்லிட்டேன், நீங்கள் உங்களை எப்படி தேற்றணும்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து முழிச்சுக்கிட்டீங்க, அதுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது. உங்களுக்கும் ஹீலிங் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் வேணாலும் எடுத்துக்கலாம், ஹீலிங் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஃப்ளவர் தெரபிஸ்ட்டாக இருக்கேன். உங்களோட சோல், மைண்ட் எல்லாமே வந்து பாடி எல்லாம், ஏன்னா உங்களோட மைண்டு கிளியராக இல்லைன்னா உங்கள் பாடியில் வீக்னஸ் வரும், சோல்லையும் வீக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் ஒரு சிலர் வந்து என்ன பிரச்சனையே இருக்காது, ஆனால் ஏதோ ஒரு சோகத்தை நினச்சி அப்படியே கப்பல் கவுந்து போன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ இது எதனாலன்னா அவங்களோட சோல் அந்த ரெக்கார்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கும், அது நெகட்டிவிட்டிஸ் வந்து கொண்டு வரும். ஸோ எல்லாமே இருக்குது கைஸ். இப்போ நீங்கள் வந்து உங்களை எவ்வளோ வந்து கரண்ட்டில் ஹாப்பியாக வச்சுக்கிறீங்களோ உங்கள் லைஃப் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். கரண்ட்டில் இருங்க எல்லோரும். அதாவது கரண்ட் சுச்சுவேஷன்னா நிகழ்காலத்தில் வாழ சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, நான் கொடுத்த இந்த மெசேஜ்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ், குருமார்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள். Thank பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த சூழ்நிலையிலும் கடவுளை மறக்காதீங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் உங்களோட இருக்காங்க, உங்களுக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க, கேளுங்கள், கொடுக்கப்படும். ஓகே, தட்டுங்கள், திறக்கப்படும். ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேளுங்க. கடவுள் எப்படி வருவாருன்னா, நீங்கள் உங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்களோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேஷன்ஸோ இல்லை தெரிஞ்சவங்க யாராவது சடனாக பார்த்தீங்கன்னா யாரோ வருவாங்க. நீங்கள் ஒரு உதவிக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த நேரத்தில் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு அந்த அந்த வழியாக போகிறவங்களா இருப்பாங்க. சடனாக உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வார்த்தையை அவங்க சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பாங்க நீங்கள் போகிற வழியில். ஸோ கடவுள் எப்போ ஒரு விஷயம் ஒரு விதத்தில் உங்களோட வந்து கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்கான வழியை காமிப்பார். அதை நீங்கள் கேப்சர் பண்ணிக்கங்க. அதுக்கு நீங்கள் வந்து மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஓகே, மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, லைக் கொடுத்துருங்க. ஓகேயா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் guys. All the best. God bless you.